வணக்கம், நான் உங்கள் captain Vino. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இழுவலைக்கு பயன்படுத்தக்கூடிய போர்டு, அதாவது ட்ராலர் டோர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இங்கிலீஷில். அந்த இழுவலைக்கு பயன்படுத்தக்கூடிய டோர், அதாவது இந்த போர்டுன்னு சொல்லுவோம். இந்த போர்டு வந்து எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து நிறைய பேர் செய்கிறாங்க. அதில் நம்ம இப்போ குறிப்பாக இப்போ எந்த கடைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டோ மரைன் போர்ட் ஷாப்புக்காக வந்திருக்கோம். இங்கே வந்து கொஞ்சம் நவீனமான முறையில் இப்போ உள்ள லேட்டஸ்ட் மாடல் போர்டுகள்லாம் வந்து செய்கிறாங்க. நிறைய பேர் என்னுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து நீங்கள் போர்டு எங்கே வாங்கணும், எங்கே எடுக்கணும், யார்கிட்ட எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இடைத்தரகர்களை நம்பி நிறைய பேர் ஏமாந்துட்டு இருக்கிறாங்க. அதனால நீங்கள் இடைத்தரகரை நம்பி ஏமாறாமல் நேரடியாக வந்து நம்ம பிரிட்டோ மரைன் போர்ட் ஷாப்புக்கு வந்து நீங்கள் நேரடியாகவே வாங்கலாம். உள்ளே போய் நம்ம பார்க்கலாம், இந்த போர்டுகள்லாம் வந்து எப்படி செய்கிறாங்க, எங்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பிரிட்டோனே, எப்படி நல்லா இருக்கீங்களா?
நாங்கள் என்னன்னா எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
சரி, இந்த போர்டெல்லாம் பற்றி கொஞ்சம் கேட்க வேண்டியது இருக்குது உங்கள்கிட்ட. என்னுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து போர்டை காட்டிட்டு இருக்காங்க. வண்டியத்தல் வண்டியத்தல். ஆ
இந்த கேரியர் இங்க இருக்கு.
ஆ ஆ இருக்கு. ஆ ஆ பிரிட்டோ சார், இப்போ இந்த போர்டு வந்து இதோட ஸ்பெஷல் என்ன?
இதோட ஸ்பெஷல் என்னன்னா, இந்த ஹோல் வந்து சர்ஃபேட்டாக வந்து வச்ச வச்சிருக்கு. இது போர்டை கெட்டு நிறுத்து, ரோப்பு வந்த அப்புறம் ஒரு போர்டை கெட்டு நிறுத்த வைக்க வேண்டி இந்த மூணு ஹோலும் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு, அதாவது சென்டரில் தான் நாங்கள் இப்போ போட்டு வலிச்சு சொல்லுதோம். சென்டரில் போட்டு வலிச்சும் போது உங்களுக்கு முன்ன வந்து அதிக உறவு கொடு கொடுத்தோன்னா நீங்கள் வந்து அந்த ஹோலை வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். பெரமை தூக்கி போடணும். பெரமை தூக்கி போட்டோன்னா உங்களுக்கு அந்த முன்ன உள்ள சேஞ்சிங் வந்து குறையும். பெரமை வந்து அதிகமாக உறைஞ்சி வரணும். முன்ன உறைஞ்சி வரதா இருந்தால் அதே இது இங்கேயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த சைட்லையும் இங்கே வந்து அஞ்சு ஹோல் வச்சுருப்பேன் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு.
இங்க அஞ்சு ஹோல், இது அஞ்சு ஹோல்.
ஆமாம், என்ன இருக்குல்ல, இந்த அஞ்சு ஹோல் வச்சுருப்பேன்.
சரி
அதாவது சென்டரில் போடுறது மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். நான் அஞ்சு ஹோலில் வந்து சென்டரில் போடுறது மாதிரி கொடுத்துருக்கேன் ரெண்டுலையுமே. அதாவது இந்த சென்டரில் போட்டு வலிக்கும் போது உங்களுக்கு முன்ன வந்து அதிக உறவு வந்தேன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, மேவல சேக்கிள் இருக்குல்ல, அந்த சேக்கிளை வந்து ஒரு ஹோல் முன்ன தூக்கி போட்டுட்டாலே போதும், உங்களுக்கு முன்ன வந்து உறவு குறைஞ்சிரும், பெரமை வந்து உறவு அதிகமாகிடும். ஆனால் பெரமை அதிகமாக உர உறைஞ்சி வந்தால் தான் போர்டு செட்டப்பு அப்படி ஒரு இது இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்லோ வலிக்கு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக இருந்து வரோம்னு சொன்னால் இந்த சேக்கிளை மட்டும் முன்ன போட்டுட்டா போதும், ஃபுல்லாக இருந்து வரும். உங்களுக்கு வலை வந்து முழங்கி வரணும் ஸ்பீடு வலிக்கு அப்படின்னு ஒன்று வரும்போது உங்களுக்கு வந்து இந்த ஹோலை வந்து மேவலை ஹோலை வந்து முன்ன போட்டுகிட்டே இருந்தோம்னா போர்டை வந்து தூக்கும், துறப்பும் கூடுதலாக கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு ஸ்பீடு வலிக்கு மீன் படும்.
இப்போது அவர் வந்து என்ன சொல்கிறாருங்கிறத நீங்கள் வீடியோவில் தெரிஞ்சிருக்கீங்க. நானும் அதை கூட ஒரு நேரம் சொல்கிறேன். என்ன சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் பக்கத்தில். இப்போ இதில் வந்து ஃப்ரண்டில் வந்து நாலு, அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு ஹோட்டை போட்டிருக்காங்க. நாலு ஹோல் இருக்குங்க. இந்த நாலில் வந்து இந்த ஃப்ரண்டில் வந்து நீங்கள் போட வேண்டாம். இந்த ஒன்று ரெண்டு மூணு இந்த மூணுலையுமே தான் நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதில் வந்து மேக்சிமம் வந்து நம்ம பொதுவாக போடக்கூடிய வந்து இந்த சென்டர் ஓட்டையில் தான் போடணும். இதில் ஒரு மைனஸ் இருக்கு. என்ன மைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த சேக்கல் வந்து இப்படி லூஸாக கிடக்கக்கூடாது. இந்த போர்டை பொறுத்த வரைக்கும் இந்த சேக்கல்ல வந்து ஃபுல் டைட்டு வச்சு பெரிய நல்ல ஒரு பெரிய விதமான ஒரு சேக்கல் போட்டு ஃபுல் டைட்டு போட்டு ஆடக்கூடாது. இது இப்படி ஸ்லேக்கே இருக்கக்கூடாது. இப்படி ஆடாதுல உள்ள ஃபுல் டைட்டு வைக்கணும். வச்சாதான் இந்த போர்டு வந்து ஒழுங்காக திறந்து வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நிறைய நிறைய போர்டுகள் வந்து இந்த முன்பகுதியில் வந்து அதிகமான தேய்மானம், அதாவது கடல்ல வந்து நம்ம இழுத்துட்டு வரும்போது அதிகமான தேய்மானம் இருக்கும், பின்பகுதியிலையும் அதிகமாக இருக்கும். நமக்கு இந்த போர்டு வந்து எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, முன்பகுதியில் வந்து குறவாகட்டும் பின்பகுதியில் வந்து கூடுதலாகட்டும் அந்த போர்டு வரணும். இப்படி வந்தால் தான் அந்த போர்டு வந்து செட்டாக வரும், கரெக்டாக வரும். இப்போ முன்பகுதியில் வந்து குறவாக வந்து பின்பகுதியில் வந்து கூடுதலாக உறைஞ்சி வந்துச்சுன்னா அந்த போர்டு வந்து சூப்பராக வருங்க. அந்த போர்டு வந்து கொஞ்சம் லோடும் கூடுதலாக போகும். அப்போ இந்த போர்டை வந்து நீங்கள் எப்படி செட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன் போர்டு வந்து உங்களுக்கு தேய்மானம் அதிகமாக இருந்தால் பின்பகுதியில் உள்ள அந்த ஓட்டை, அதாவது இந்த மேவலைக்கு பின்னாடி வந்து ஒரு அஞ்சு ஓட்டை கொடுத்துருக்காங்க. இந்த பின்னாடி உள்ள சேக்கலை வந்து மேவலையை வந்து கொஞ்சம் முன்ன போட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். அப்போ பண்ணும்போது அந்த ஃப்ரண்ட் போர்டு வந்து அப்படி தூக்க ஆரம்பிக்கும். இந்த ஃப்ரண்ட் தூக்கும்போது அந்த முன்னாடி வந்து அந்த தேய்மானம் வந்து குறைவா இருக்கும், பின்னாடி தான் தேய்மானம் கூட இருக்கும். இந்த பின்னாடி தேய்மானம் கூட இருக்க போர்டு தான் சூப்பராக செட்டாக நல்லா மீன் பிடிச்சி வருங்க. இது என்னுடைய அனுபவம். அதாவது நிறைய சாதா போர்டுகள் வந்து அப்படி வராது, எல்லாமே சேமாவே சில நேரம் வரும். அதை வந்து என்னால் கணிக்க முடியாது. இந்த போர்டுக்கு வந்து இதுதான் ஸ்பெஷல். இப்போ இந்த போர்டை வந்து பிரிட்டோ வாங்க, என்ன விலைன்னா நீங்கள் வந்து கொடுப்பீங்க?
இது வந்து நூற்றி ஐம்பது கிலோலேருந்து இரநூறு கிலோ வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கேன். இரநூத்தி எண்பது கிலோ வரைக்கும் கொடுக்குவேன்.
இரநூறு கிலோ, அதாவது நூற்றி ஐம்பது கிலோல இருந்து இருநூத்தி எண்பது கிலோ வரைக்கும் இவங்க வந்து இந்த மேனுஃபேக்சர் பண்ணி இவங்க டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு இந்த போர்டு வந்து எத்தனை கிலோல நீங்க பண்ணியிருக்கீங்க?
இப்போ வந்து இந்த போர்டு வந்து இரநூறு கிலோ பண்ணுறேங்க.
இரநூறு கிலோ. இந்த இரநூறு கிலோ வந்து நீங்க பிரைஸ் கொடுக்குறவங்களுக்கு என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
இரநூறு கிலோ வந்து எழுபத்தாறாயிரம் ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கேன்.
வெறும் எழுபத்தாறாயிரம் ரூபா.
ஆமாம், வெறும் எழுபத்தாறாயிரம்.
வேற எந்த விதமான கமிஷன் எதுவுமே கிடையாது.
இல்லை, எந்த ஒரு கமிஷன் கிடையாது. வெளி கமிஷன் யாருமே கமிஷன் ஆட்டி வரமாட்டாங்க.
கேட்டுக்கிறங்க, வீடியோ பாக்குறவங்க யாரா இருந்தாலும் கேட்டுக்கிறங்க.
டைரக்ட் டீல்.
டைரக்ட் டீலு தான், இதுல எந்த இடைத்தரகர்களுமே கிடையாது. நீங்க டைரக்டாவே உங்க நம்பரை வந்து நான் வந்து என் வீடியோஸ்ல வந்து நான் போடுறேன், அவங்களே உங்க டைரக்டா ஃபோன் பண்ணுவாங்க. நீங்க வந்து என் சப்ஸ்கிரைபர்னு சொன்னா நீங்க அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் கொஞ்சம் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கணும்.
கண்டிப்பாக நான் குறைச்சி கொடுப்பேன்.
ஆமா சரியா?
கண்டிப்பாக சப்ஸ்கிரைபருக்கு வந்து கண்டிப்பாக குறைப்பேன்.
என்னுடைய சப்ஸ்கிரைபரா இருந்தா கண்டிப்பா பிரிட்டோ மரைன் ஷாப்ல வந்து கொஞ்சம் ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அதுக்காண்டி ரொம்ப கம்மி பண்ண மாட்டாங்க.
என்னுடைய பேரை சொன்னால் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அதனால நீங்கள் யாரும் இடைத்தரகர்களை நம்பி ஏமாறாதீங்க. நேரே வாங்க, கன்னியா கன்னியாகுமரி மாவட்டத்தில் குளச்சலுக்கு வாங்க, BRITTO MARINE BOARD ஷாப்புக்கு வாங்க. அவங்கள்ட்ட சொல்லுங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க, ரேட்டு சொல்கிறாங்க, இல்லை கூடுதலாக சொன்னாலும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் வந்து என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்கலாம். இப்போ இந்த போர்டு எங்கே போகுது?
இது கொச்சிக்கு போகிறது.
கொச்சின்னு போகுதா? சரி, நீங்கள் எங்கே எல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் கொச்சியிலேருந்து குளச்சல் குளச்சல் அப்புறம் இப்போ வந்து புதுச்சேரிக்கு, தூத்துக்குடி இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் வந்து ஆர்டர் வந்துட்டு இருக்கு.
சரி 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 சரி, ஓகே ஓகே.
அதுக்குள்ள இது பண்ணிட்டு இருக்கு.
அப்போ நீங்கள் வேலை பாருங்க.
அந்த சைடு அந்த சைடு.
ஆ வாங்க பிரிட்டோ, இப்போ இந்த இந்த போர்டெல்லாம் இப்போ எங்கே போகுது?
ஆ சொல்லுங்க. இந்த போர்டு இப்போ கொச்சிக்கு போயிட்டு இருக்கு. ஆமாம், கொச்சிக்கு போயிட்டு
கொச்சின்னு போகுதா? ஆ, எங்கே இருந்தெல்லாம் உங்களுக்கு ஆர்டர் நிறைய வந்துட்டு இருக்குது?
எனக்கு இப்போ நிறைய வந்துட்டு இருக்குது. கொல்லம், கொச்சி, முனம்பம், அப்புறம் இனி புதுச்சேரியில் வந்திருக்கு இப்போ.
ஆ ஆ ம் ஆ இப்போ நண்பர் பிரிட்டோ வந்து இப்போ கொச்சி, அதாவது கொல்லம், கேரளா மாநிலத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அந்த பக்கம் கொடுக்குறதுக்கு
இப்போ இந்த வண்டி வந்து கேரளாவுக்கு வந்து கொச்சினுக்கு இப்போ இந்த ரெண்டு செட்டு போர்டு வந்து கொச்சினுக்கு போயிட்டு இருக்கு. பிரிட்டோ சார், இந்த போர்டெல்லாம் வந்து என்ன விலை என்ன கொடுக்குறீங்க? இது என்ன ஓட்டெல்லாம் வச்சிருக்கீங்க? இது
இது வந்து ஜன்னல் போர்டு. இந்த ப்ராக்கெட் போர்டில் வந்து இது ப்ராக்கெட் போர்டில் வந்து ஜன்னல் போர்டு.
ஏன் அங்கே பார்த்து சொல்லுங்க.
இந்த ஜன்னல் போர்டு ஜன்னல் போர்டை பொறுத்த அளவு அந்த ப்ராக்கெட் போர்டில் ஜன்னல் இல்லாத போர்டை விடக்கு இந்த போர்டு வந்து மரச்சையெல்லாம் கூடுதல் கொடுக்காது.
ஏ
நம்ம ரோப் எடுக்கும் போதோ சேல் கட்டினாலோ மரச்சல் எல்லாம் கொடுக்காது.
ஓ சரி சரி, புரியுது புரியுது புரியுது.
அந்த ஒரு இதுக்காக வேண்டியும் வலியும் கொஞ்சம் ஸ்பீடாக கொடுக்கும்.
ஆ ஆ ஸ்பீடாக போகும்.
அந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ் இதில் இருக்குது.
சரி, இது எத்தனை கிலோ வெயிட்டு? இது என்ன ரேட்டு?
இது வந்து நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி எண்பது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கேன்.
இப்போ இது ஒரு இது எத்தனை கிலோவில் இருக்குது? இது ஒரு நூற்றி எழுபது கிலோ.
இது வந்து நூற்றி எழுபது கிலோ இருக்குது. ஆமாம்,
இது வந்து நீங்கள் கஸ்டமருக்கு கொடுக்கக்கூடிய ப்ரைஸை சொல்லுங்கள்.
இது நூற்றி எழுபது கிலோ ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா கொடுக்குது.
நூற்றி நூற்றி எழுபது கிலோ ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு அவங்க வந்து இந்த ஜன்னல் போர்டு, அதாவது இது வந்து அண்டர் வாட்டர் போர்டு, இது ச பழைய மாடல் தான்.
எழுபது.
அதில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து இந்த ஜன்னல் வச்சு விட்ருக்காங்க. இந்த ஜன்னல் வச்சுருக்கிறதுனால அது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குது, ஏதோ அதில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது போல், அதனால மக்கள் வாங்குறாங்க. இந்த போர்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இது கொஞ்சம் பக்கத்தில், இது வந்து சாதா போர்டு தான் இவங்க வச்சிருக்கிறது. இந்த சாதா போர்டு இது வந்து நிறைய மக்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய சாதா போர்டு தான். இதை போர்டு எத்தனை கிலோ வெயிட்டில் வச்சிருக்கீங்க?
இந்த போர்டும் நூற்றி நாற்பது கிலோலேருந்து நூற்றி எண்பது கிலோ வரையும் கொடுக்குது.
சரி, இந்த போர்டோட வெயிட் என்ன, இதோடைய ரேட், அதாவது கஸ்டமருக்கு கொடுக்கக்கூடிய விலை என்ன,
இந்த போர்டுடைய வெயிட் வந்து நார்மலாக இப்போ வெயிட் இல்லாமல் தான் கம்மியாக தான் போர்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கஸ்டமர்கள் வந்து நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி எண்பது வரையும் கேட்பாங்க. அவங்களுக்கு கேட்கறதை பொறுத்து நம்ம வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி விலையாற்றி கொடுப்போம்.
அந்த வெயிட்டுக்கு தகுந்தபடி நீங்கள். சரி, ஒரு உதாரணம், ஒரு நூற்றம்பது கிலோ போர்டு வந்து என்ன ப்ரைஸில் நீங்கள் கஸ்டமருக்கு கொடுப்பீங்க?
நூற்றம்பது கிலோ கஸ்டமருக்கு ஐம்பதாயிரம் ரூபான்னு கொடுப்போம்.
ஐம்பதாயிரம் ரூபா. நூற்றி ஐம்பது கிலோ போர்டு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து பிரிட்டோ மரைன் போர்டில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இங்கே வந்து எத்தனை செட்டு போர்டு வச்சுருக்கீங்க? இது
இங்கே வந்து இப்போதைக்கு ஒரு ஏழு செட்டு போர்டு இருக்குது.
ஆ
அது ஆர்டரில் இருக்குது. ஒரு ஆமாம், ஆர்டரில் தான் இருக்குது.
ஆர்டரில் இருக்கு. இதெல்லாம் ஆர்டர், இதெல்லாம் புக்கிங் ஆகிருக்கு.
ஆமாம், அது கேட்குறவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுப்போம்.
இன்னும் கேட்குறவங்களுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணி செஞ்சு எவ்வளோ நாளையில், அதாவது இப்போ எனக்கு ஒரு போர்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு அட்வான்ஸ் பண்ணுறேன்னு வைங்களேன், எவ்வளோ நாளையில் எனக்கு போர்டு தருவீங்க?
ஆமாம், கேட்ட ஒரு நாளில் கிடைக்கும்.
கேட்ட ஒரு நாள் ரெண்டு நாளில் நீங்கள் கொடுத்துருவீங்க.
ஒரு நாளில் கிடைக்கும். நம்மளை மூணு நாள் மூணு நாள் நாலு ஆள் கிடைக்கு வேலையில் உடனே எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
சரி
ஒரு நாளில் டெலிவரி பண்ணிவிடுவோம்.
சரி நண்பர்களே. ஆ வீடியோ பார்த்தீங்களா? இந்த குளச்சல்ல வந்து நவீனமான முறையில் வந்து நண்பர் பிரிட்டோ வந்து போர்டு கடை வச்சிருக்கிறாரு. நவீனமான முறையில் இப்போ உள்ள லேட்டஸ்ட் மாடல்களில் வந்து அட்வான்ஸாகவே வந்து அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குற ஃபிஷர்மேன்களுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி போர்டுகள் வேணும், எங்கே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குழப்பமே வேண்டாம். நீங்கள் தாராளமாகவே வந்து அவருடைய நம்பரை நான் வந்து என் வீடியோஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களே வந்து நேரடியாகவே கான்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட வாங்கிக்கிறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் captain Vino. நன்றி, வணக்கம்.
நன்றி.
ஓகே.